Option trading intraday சொல்லுவாங்க. ஆப்ஷன் ட்ரேடிங்ல நான் பண்ணிட்டு இருக்கிறது ஹையஸ்ட் ரிஸ்க். இது ஒரு different method. 3 minutes candle entry ஒரு எக்ஸிட். நிறைய பேர் சொல்றாங்க, சார் ஆப்ஷன்ல பொறுத்தவரைக்கும் ஸ்கேல்பிங்ல லக் இருந்தால் மட்டும் தான் ஜெயிக்க முடியுன்றாங்க. லக்கை பத்தி நினைக்கிறீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஜோசியத்தை நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆள், உங்க ஸ்கில்லை நம்பி இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது, ரைட்டா? அப்போ உங்க ஸ்கில்லை நம்பி இருக்கீங்கன்னா நான் டெய்லி கிரீன், நான் டெய்லி ஸ்கேல்பிங் பண்ணி காட்டுறேன், டெய்லி ப்ராஃபிட் எடுத்து காட்டுறேன், ஸ்மால் கேபிட்டல் வச்சு தான் காட்டுறேன். அப்போ நான் ஜோசியத்தை நம்பி இருக்கனா இல்லை என்னோட ஸ்கில்லை நம்பி இருக்கனா? ஃபர்ஸ்ட் கேள்வி. இது நீங்க உங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஓகே, மார்க்கெட்ல இவ்வளவுதான் சம்பாதிக்க முடியும் இருக்கு சார். டெய்லி 2% to 5% வரையும் நம்ம ஸ்கேல்பிங்ல இன்கம் பண்ண முடியும். அதே மாதிரி 2% to 5% நம்ம லாஸும் எடுக்க முடியும். ரெண்டும் நம்ம சம்பந்தப்பட்டதுதான், ரெண்டுமே ஈக்குவாலிட்டி. எதுவுமே நீங்க இது ரெண்டுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸை நீங்க மேனேஜ் பண்ணி தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது சார். நிறைய ப்ராஃபிட்ஸ்க்காக உள்ள வரீங்க அப்படின்னா கண்டிப்பா எடுக்க முடியாது. நிறைய லாசஸ் எடுத்துட்டு ப்ராஃபிட்ஸை மட்டும் கம்மியா புக் பண்றீங்க, லாசஸ் அதிகமாக புக் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்க சைக்காலஜி பில்ட் இல்லைன்னு அர்த்தம். டெய்லியுமே பொறுத்தவரையும் பேக்கப் என்பது கண்டிப்பா இருக்கணும். 1 lakh just 1 lakh capital இருக்கு அப்படின்னா 70,000 என்ட்ரி, 30,000 பேக்கப்காக கண்டிப்பா வச்சுக்கணும். அட்லீஸ்ட் நம்மளுடைய பேக்கப் ஆவது நம்மளுக்கு மணிக்கு நம்ம என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்றதுக்கு உதவும். எப்பவுமே டென்ஷன் இல்லாத மணியை ட்ரேடிங்குள்ள கொண்டு வரணும். நான் லோன் வாங்கியிருக்கேன் சார், அது இல்லாம நான் கடன் வாங்கி ட்ரேட் பண்ண போறேன், மற்றவங்க கிட்ட வாங்கி நான் ட்ரேட் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து ட்ரேடிங்குள்ள வந்துடாதீங்க. ட்ரேடிங்குள்ள வந்து இந்த விஷயத்தை நீங்க பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதை விட ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது. என்ஜாய் பண்ணலாம் சார், டெய்லியுமே ப்ராஃபிட் பண்ண முடியும் சார். ஒரு நாளைக்கான கூலி நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதே ஒரு நாளைக்கான நஷ்டத்தையும் நீங்க ஃபிக்ஸ் பண்ணுங்கன்ற ரெண்டுமே பாசிபிள். நஷ்டமும் உண்டு லாபமும் உண்டு, ரெண்டுமே நீங்க ஃபிக்ஸ் பண்றதுல என்ன பிரச்சனை இருக்கு, ரைட்? அப்போ நஷ்டமும் லாபமும் ரெண்டுமே மேனேஜ் பண்ணி தான் நீங்க போகணும். இதை நீங்க மைண்ட் செட்டுக்குள்ள எடுத்துக்கோங்க. ட்ரேடிங் என்பது கேம்லிங் கிடையாது. இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியாத வரையும் அவங்க இப்படி சொல்றாங்க, இந்த யூடியூப்ல இது சொன்னாங்க, இந்த ஸ்ட்ராட்டஜி சொன்னாங்க சார், ஸ்ட்ராட்டஜி சொல்றாங்க அப்படின்னா அவங்க எடுத்திருக்காங்களா? ஃபர்ஸ்ட் கேள்வி. நீங்க ஏன் கேட்கல சார்? நீங்க எடுத்து ஸ்கேல்பிங் பண்ணி லைவ் ட்ரேட்ல நீங்க எக்ஸிகியூஷன் பண்ணி காட்டுறீங்களா சார்? ஜஸ்ட் ரொம்ப லாட்ஸ் எல்லாம் வேணாம் சார். நம்ம 1000, 2000, 5000, 40,000 வரையும் நான் லாட் சைஸ் போடுவேன், குவான்டிட்டி சைஸ் போடுவேன். ஓகே, நீங்க என்ன லைவ் ட்ரேட் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னோட பழைய சேனல் Raj Scalping Trading யாராவது ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும். நான் 40,000 50,000 குவான்டிட்டிஸ் நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட்காக யூஸ் பண்ணுவேன், ரைட்? 1 to 3 lot சைஸாவது பண்ணுங்களேன், பண்ணி காட்டுங்க. பாசிபிளா சார்? டெய்லி கிரீன் பண்ணி காட்டுங்க. டெய்லி கிரீன் பண்ற மார்னிங் சார் 10 o'clockலாம் என் ட்ரேட் முடிஞ்சிடும். 9:15லேருந்து 10 o'clock என்னோட ஆப்பர்ச்சுனிட்டி, என்னோட ஸ்ட்ராட்டஜி, என்னோட டேட்டாஸோட ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருந்து நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் எனக்கு அகேன்ஸ்டாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி ட்ரேட் பண்ண மாட்டேன், லாஸ் புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா ப்ராஃபிட் என்பது அதிகம், லாஸ் என்பது கம்மி. ஆவரேஜாக பார்க்கும்பொழுது நம்ம மந்த்லி எண்டில் நல்ல ப்ராஃபிட்டபுளாக இருப்போம் சார். சார் 70,000 80,000 கேபிட்டல் வச்சு ஒரு நாளைக்கு 8,000லேருந்து 10,000 ஈஸியாக இன்கம் பண்ண முடியும். நான் காட்டிட்டு இருக்கேன். உங்களால் பண்ண முடியும் நான் சொல்லல, நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ரைட்டா? உங்களால் எப்போ பண்ண முடியும்? இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ வரும்? ஒரே நாளில் வந்துருங்களா? ஒரு வீடியோ பார்த்துட்டோ இல்லை ஒரு ஸ்ட்ராட்டஜி கற்றுட்டோ ரெண்டே நாள் அப்ளை பண்ணி உங்களால் ஜெயிச்ச முடியும் நினைக்கிறீங்களா? கிடையாது சார். இந்த ஸ்பீட்னஸ் இருக்கணும். ஸ்பீட், உங்களோட ஸ்ட்ராட்டஜி மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, நீங்கள் எடுக்கக்கூடிய என்ட்ரி ஒரு எக்ஸிட்னுடைய மிகப்பெரிய இம்பார்ட்டன்ஸோடைய விஷயங்கள், டேட்டாவுடைய கன்ஃபர்மேஷன், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் சார் நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஒரு மாதம் 2 மாதம் நான் கிளாஸஸ் அட்டன் பண்ணியாச்சு, ஒரு மாதம் 2 மாதம் நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன், நான் ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளே கொண்டு வந்து பைசா கொண்டுட்டு பெரிய பணக்காரன் ஆக முடியும், பண்ணவே முடியாது சார். நீங்கள் வேணால் சேலஞ்ச் பண்ணிக்கோங்க, பண்ண முடியாது. அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு, அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 3 to 4 years ஆகிடும். அட்லீஸ்ட் 1 இயர்ஸ் ஆகிடும். நீங்கள் கண்டினியூவாக ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸில் 13 to 15 hours நீங்கள் சார்ட் முன்னாடி உட்காந்துட்டு சார்ட்டே கதி, ட்ரேடிங்கே கதி. ஒவ்வொரு சார்ட்டும் Indian market, forex market, bank Nifty, Nifty, Sensex, mid cap, NIFTY 50, எல்லா விஷயங்களும் ஸ்டாக்ஸ், இது எல்லாமே அனாலிசிஸ் பண்ணி ஸ்டாக் நம்மளுடைய ட்ரேடிங் மெத்தட் என்ன என்ன, நம்ம ஸ்ட்ராட்டஜி ஒர்க் ஆகுது, எதில் ஒர்க் ஆகிட்டு இருக்கு, மொத்தமே நீங்கள் எஃபெக்ட் போடுறீங்க பார்த்தீங்களா சார். ஃபர்ஸ்ட் எவன் ஓடுறான்னு முக்கியம் இல்லை இல்லையா? லாஸ்ட்ல எவன் ஃபர்ஸ்ட் ஓடுறான்னு முக்கியம் இல்லையா சார்? ஒரு ரேஸ்ல ஃபர்ஸ்ட் ஓடுறாங்க, ரொம்ப வேகமாக ஓடிடுறாங்க, ஆனால் லாஸ்ட்ல தோத்துருவாங்க, மூச்சு வாங்கிடும் நின்றுடுவாங்க. ஓகே, ஆனால் லாஸ்ட்ல இருக்கவன் மெதுவாக மூவ் பண்ணுவான், ஆனால் லாஸ்ட்ல என்ன செய்வான்? அவனோட எஃபெக்ட் போட்டு ஃபர்ஸ்ட்டாக வந்துடுவான். அதுதான் விஷயம். நீங்கள் எவ்வளோ நாளாக ஃபீல்டுக்குள்ளே இருக்கீங்கன்னு முக்கியம் இல்லை, நீங்கள் எவ்வளோ எஃபெக்ட் போடுறீங்கன்னு தான் முக்கியம். இதை மட்டும் மைண்ட் செட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க, எல்லாமே ஜெயிக்க முடியும். ஓகே காய்ஸ், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்கள் Raj scalping. Okay, bye bye, thank you.